Bihar elections முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸும் வெளியாயிருக்கு. பீகார் சம்பந்தமான நிறைய நியூஸும் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கு. ஸோ பீகார் Election சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பீகார் Election நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் மக்கள் வாக்கு போட்டிருக்காங்க. வரலாற்றில் பீகார்ல எப்பொழுதும் இல்லாத இல்லாத அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் ஆனது பதிவாயிருக்கு. இந்த ஓட் பர்சன்டேஜ் அதிகமான அதிகமான ஓட் பர்சன்டேஜ் ஆனது பதிவாயிருக்கு. இது அரசியல் மாற்றத்திற்கு ஒரு தொடக்க புள்ளியா? அதை தான் மக்கள் சொல்ல வராங்களா? எப்படி பாக்குறீங்க?
அதை முதல்ல நம்ம ஆடியன்ஸ்கிட்ட எப்போ வைக்கிற ரிக்வஸ்ட்டை வச்சிருவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபியூச்சர்லையும் பண்ணுங்க. டெஃபினட்டாக இப்போ அந்த பட்டனை போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா டெஃபினட்டாக பண்ணிருங்க. அஃப்கோர்ஸ் இப்போ ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் பார்த்தோம்னா பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, sixty six point nine percent. இது பீகாருக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் Election ல மட்டும் இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போதான் இவ்வளோ பெரிய இன்க்ரீஸை நம்ம பார்க்கிறோம். நமக்கு பார்க்கும்போது அறுபத்தாறுன்றது கம்மியாக தெரிஞ்சாலும் பீகார் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அது ரொம்ப அதிகம். ஸோ இது சாதாரண விஷயம் கிடையாது. எப்பவுமே ஓட் பர்சன்டேஜ் பெருசா இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கிரவுண்ட்ல ஏதோ மாற்றம் நடந்துட்டு இருக்கு, மக்களுக்கு ஏதோ கோவமோ ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் மக்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத அது காட்டுது. இப்ப ஒபாமா அவர்கள் பிரசிடென்ட் ஆகும்போது, ஃபர்ஸ்ட் டைம் பிரசிடென்ட் ஆகும்போது பார்த்தோம்னா ஓவராலா ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது யூஎஸ்ல. அதுக்கான காரணம் என்னன்னா கருப்பின மக்கள் அதை ஒரு பெரிய விஷயமா பாக்குறாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பிரசிடென்ட் கிடைச்சிருக்காரு, ஸோ கண்டிப்பா நம்ம அவரை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வெளியே வந்து ஓட் போட ஆரம்பிக்கிறாங்க. ஓவரால் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதை காட்டக்கூடிய விஷயம் என்ன, ஒரு மாற்றத்துக்காக நிறைய பேர் வெளில வராங்க, ஓட் போட வராங்க. ஸோ அப்போ கேள்வி என்னன்னா, இங்கேயும் ஒரு மாற்றம் வரப்போகுதா? நிதிஷ்குமார் அவர்கள் டுவெண்ட்டி இயர்ஸா சிஎம்மா இருக்காரு, ஏறக்குறைய டுவெண்ட்டி இயர்ஸா அவர் கண்டினியூஸா சிஎம்மா இருக்கார். நடுவில் ஒரு சின்ன கேப் தவிர டுவெண்ட்டி இயர்ஸ் சிஎம்மா இருக்கார். ஸோ டெஃபினட்டா ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவுல இருக்கும். அந்த வகையில மக்கள் ஒரு அதிருப்தியில இருக்காங்களா, விரக்தியில நிறைய பேர் வெளில வந்து கோவத்துல ஓட் போடுறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இப்ப பீகாரை பார்த்தோம்னா டீப்பா பார்க்கும்போது உள்ளுக்குள்ள வேற சில விஷயங்களும் நடந்திருக்கு. குறிப்பா பெண்கள் நிறைய வந்து ஓட் போட்டிருக்காங்க. ஸோ இது டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். இது NTK என்டிஏவுக்கும் சரி நிதிஷ்குமாருக்கும் பாசிட்டிவான விஷயம். ஏன்னா நிதிஷ்குமாருக்கு எப்பவுமே பெண்கள் மத்தியில நல்லா சப்போர்ட் உண்டு. அது போக இந்த Election ல பெண்களை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஃப்ரீ பைசைக்கிள்ஸா இருக்கலாம், ஹவுசிங்க்கு ஹெல்ப் பண்றாங்க, அப்புறம் இந்த பத்தாயிரம் ரூபாய் Cash transfer.
Cash.
அது போக எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பணம் வர்றதுக்கும் உங்களுக்கு ப்ராமிஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில பெண்களுக்கு இது பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். பீகார் மாதிரியான ஸ்டேட்ல லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப கம்மி, அதுவும் பெண்களுக்கு இன்கம் இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்ல பத்தாயிரம் ரூபாய் சொலையா தூக்கி கையில கொடுக்குறாங்கன்னா பெண்களுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் அது ஏற்படுத்தும். ஸோ பெண்களோட ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதோட ஒரு ரிசல்ட்டா நம்ம இதை பார்க்கலாம். நிதிஷ்குமார் அவர்களும் என்டிஏ பண்ண அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதோட ஒரு இம்பாக்டா அதை பார்க்கலாம். ஸோ பெண்களுக்கு ஏதோ பண்ணிருக்காங்க, பெண்கள் அதுக்கு அதை சப்போர்ட் பண்ணும் விதமா அங்கீகரிக்கும் விதமா நிறைய பேர் வெளில வந்து ஓட் போட்டிருக்காங்கன்னு இதை பார்க்கலாம். ஸோ இது யாருக்கு நல்லதுன்னு பார்த்தோம்னா என்டிஏவுக்கு, யாருக்கு நல்லது இல்லைன்னு பார்த்தோம்னா மகா கட்பந்தனுக்குன்னு பார்க்கலாம். ஓவராலா நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ இப்போ இது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல. ஏன்னா இப்போ பாஜகவுக்கு என்ன சிக்கல்னா நிதிஷ்குமார் தேவை, நிதிஷ்குமார் இல்லாமலும் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நிதிஷ்குமாரை டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க. ஜேடியூவும் பாஜகவும் ஒரே சீட்ஸ் தான், ஒரே நம்பர் ஆஃப் சீட்ஸ் தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. ஓரளவுக்கு டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் நிதிஷ்குமார் ரொம்ப அவசியம். ஆனா நிதிஷ்குமாருக்கு நிறைய ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கு. ஏன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் அவரு பவர்ல இருக்காரு. அப்ப டெஃபினட்டா நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதை எப்படி சரி பண்ணலாம்? அப்ப புதுசா நிறைய பேர் உள்ள கொண்டு வரணும். நம்ம பெண்களை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆன்டி இன்கம்பன்சி பெரிய லெவல் அங்கதான் இருக்காது. ஏன்னா வேலைக்கு போறவங்க கிட்ட நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஏன்னா பீகார்ல பெரிய லெவல் அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. அதுவும் குறிப்பா யங்ஸ்டர்ஸ் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். பட் விமனை பொறுத்தளவுல ஓரளவுக்கு அவங்களை ஈஸியா கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ இப்ப பெண்கள் அதிகமா வந்து ஓட் போடுறாங்க. ஸோ அந்த வகையில நிதிஷ்குமாரோட ஆன்டி இன்கம்பன்சியை எஃபெக்டிவா அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு, அதை உடைக்கிறதுக்கு கிரவுண்ட்ல பிரசாந்த் கிஷோர் இருக்கார். பிரசாந்த் கிஷோர் இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்ப பாப்புலரா இருக்கார். அவர் பெரிய குரோத் பத்தி பேசுறாரு, எம்ப்ளாய்மெண்ட்டை கொண்டு இன்க்ரீஸ் பண்ணிடுவோம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வருவோம். ஸோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, யங்ஸ்டர்ஸ் கோவமா இருக்காங்க. ஆனா அந்த ஓட்ஸ் எங்க போகுது? அதை உடைக்கிறார் இவர். பிரசாந்த் கிஷோரும் அதை உடைக்கிறார். அது போக மைனாரிட்டி ஓட்ஸை உடைக்கிறதுக்கு நம்ம ஒவேசி இருக்காரு. அப்புறம் பிஎஸ்பியும் பார்த்தோம்னா ஓட்ஸை உடைக்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் சேரும்போது என்டிஏவுக்கு ஒரு சின்ன ஒரு எட்ஜை கொடுக்குது. ஸோ இப்போ எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸும் அதான் சொல்லுது. நம்ம பார்க்கும்போது ஏறக்குறைய எல்லா எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா என்டிஏவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்றாங்க. கிளியர் கட் அட்வான்டேஜ் இருக்குன்னு எல்லா எக்ஸிட் போல்ஸுமே சொல்றாங்க. நான் பார்த்த அளவுல ஒரே ஒரு எக்ஸிட் போல் தான், ஏபிபி நியூஸ் அப்புறம் C voter project, A B P C voter project மட்டும் பார்த்தோம்னா அவங்க சாரி ஏபிபி சி ஓட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க மகாகட்பந்தனுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கு, ஒரு சின்ன மார்ஜினல் அட்வான்டேஜ் இருக்குன்றாங்க. மற்ற எல்லா எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா என்டிஏவுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்குன்றாங்க. ஓரளவுக்கு இருக்கக்கூடிய சூழலை வச்சு பார்க்கும்போது இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் கரெக்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். நம்ம எப்பவுமே எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டியது இல்லை. பட் இருந்தாலும் இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய கிரவுண்ட் சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும் போதும் ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் என்டிஏவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஓகே, ரிசல்ட் வரட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத. திரும்ப ஒருவேளை என்டிஏ ஜெயிச்சாலும் திரும்ப நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் இல்லைங்களா?
எனக்கு என்ன நிதிஷ்குமார் வந்துருவாருன்னு தான் தோணுது.
ம்.
இந்த தடவை பெருசா நிதிஷ்குமார் அவர்கள் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணல. அட்லீஸ்ட் பாஜக அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணல. ரெண்டு பேரும் ஈக்குவலா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஒரு சைடுல மோடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இன்னொரு சைடுல நிதிஷ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஜேடியூ சைடுல அவர் தான் சிஎம் அப்படின்றத கான்பிடண்டா சொல்றாங்க. ஆனா பாஜக இன்னும் அந்த அந்த கொஸ்டினை பெருசா ஸ்ட்ராங்கா அட்ரஸ் பண்ணல. பட் ஆயிரவாருன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி இயர்ஸ் அவருக்கு சிஎம்மா இருக்க தெரிஞ்சிருக்குன்னா ஏதோ ஒரு ஸ்கில் அவருக்கு இருக்குல்ல, மற்ற யாருக்கும் இருக்கு இல்லாத ஒரு ஸ்கில் இருக்கு.
கண்டிப்பா.
அந்த பவரை எப்படி தக்க வச்சுக்கணும்னு அவருக்கு தெரியுது. அந்த பவரை தக்க வச்சுக்கிறதுக்காக இங்கே அங்கன்னு பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்பயும் அவரோட தேவை இருக்கு பாஜகவுக்கு. ஸோ ஈக்குவலா தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. பாஜக இவ்வளவு பவர்ஃபுல் ஆனதுக்கு அப்புறமும், கிரவுண்ட்ல இவ்வளவு ஒர்க் ஆனதுக்கு அப்புறம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமும், நிதிஷ்குமாரை பெரிய லெவல்ல வீக் ஆக்குனதுக்கு அப்புறமும் இன்னமும் பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிதிஷ் வந்து லேஸ்ல விடமாட்டார்னு நினைக்கிறேன். அப்படி நிதிஷ்க்கு அது கொடுக்கலன்னா அவர் டெஃபினட்டா கேமை கலைச்சிடுவார், ஆட்டத்தை கலைச்சிடுவார். ஸோ அதனால அவர் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில பாம்பு பிளாஸ்ட் வந்து நடந்திருந்தது, அந்த கார் வெடிப்பு சம்பவம். இன்னும் அது தீவிரவாத தாக்குதலா அல்லது விபத்தா அப்படின்ற ஒரு கிளியர் கட்டான முடிவுக்கு வராமல் இருக்காங்க. அது விசாரணையானது போயிட்டு இருக்கு. நிறைய பேரை கைது பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான செய்திகள் போயிட்டு இருக்கு. அந்த சம்பவம் நடந்த பொழுது என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நாளைக்கு, அதாவது அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அடுத்த நாள் வந்து பீகாருடைய இறுதிக்கட்ட தேர்தல். அப்போ சொன்னாங்க, இந்த விபத்தே, அதாவது இந்த தாக்குதலே வந்து பீகார் எலெக்ஷனை மைண்ட்ல வச்சு செயற்கையாக நடத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பதிவுகள், தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பதிவுகள் அப்படியான அர்த்தத்தோடு போடப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க டெல்லி தாக்குதல், அதையொட்டி பீகார் Election எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் அதுக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி இப்போ நீங்க கார் வெடிப்பு அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொன்னீங்களா? ஸோ அது சொன்னோன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்போ இந்த டேர்ம்லாம் முன்னாடி யூஸ் பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை. முன்னாடி ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தா பாம் பிளாஸ்ட்டும்பாங்க, குண்டு வெடிப்பும்பாங்க. ஆனா இப்போ நிறைய நியூஸ்ல பார்த்தோம்னா கார் வெடிப்பு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. கார் வெடிக்காது இல்ல, பாம் தான் வெடிக்கும்ல. ஸோ தெரியல, என்னோட ஒப்பீனியன் இதுவா இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இதுக்கு முன்னாடி இந்த ஒரு சிலிண்டர் பாம் வெடிச்சது இல்ல, அப்பயும் சிலிண்டர் வெடிப்புன்னாங்க.
கோயம்புத்தூர்ல. ம்.
சிலிண்டர் வெடிப்புன்றது ஒரு வீட்டுல சிலிண்டர் வந்து ஆக்சிடென்ட்ல வெடிக்குது இல்ல, அது சிலிண்டர் வெடிப்பு. ஆனா ஒரு சிலிண்டரை நீங்க பாமா யூஸ் பண்றீங்கன்னா அது குண்டு வெடிப்பு தான் அது.
கண்டிப்பா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பெட்ரோல் பாம்னு சொல்றோம். ஒரு சின்ன ஒரு பாட்டில் இருக்கு, அந்த பாட்டில்ல கெரோசின் ஊத்துறோம், மேல ஒரு திரி வைக்கிறோம். ஸோ கெரோசின் வச்சு நீங்க சும்மா பத்துனீங்கன்னா அது ஆக்சிடென்ட். ஆனா நீங்க ஒரு பாட்டில்ல ஒரு திரியை வச்சு அதை இன்னொருத்த மேல எறிறீங்கன்னா அது பெட்ரோல் பாம். ஸோ அந்த வகையில இது ஒரு பாம் பிளாஸ்ட் தான் இல்லையா? ஒரு பாம் பிளாஸ்ட், பதிமூணு பேர் இறந்துருக்காங்க, இருபது பேருக்கு மேல இன்ஜூர் ஆயிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம்னா டெல்லியோட சென்ட்ரல் நடந்திருக்கு, ரெட் ஃபோர்ட் பக்கம் நடந்திருக்கு. ஸோ இது பெரிய ஒரு ரொம்ப துயரமான ஒரு விஷயம், ரொம்ப கன்சர்னிங்கான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா சிட்டிக்குள்ள இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்றது ஒரு மோசமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்ப அதை வச்சு பொலிட்டிக்ஸ் பண்றது ரொம்ப கேவலமான விஷயம். இப்ப நம்ம நேத்து பேசலாம் இந்த இஷ்யூவை பத்தி, ஏன்னா கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் பேசலாம். நம்ம பாட்டுக்கு ரேண்டமா எதையும் பேசிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம காஷியஸா இருப்போம். அப்படி இருக்கும்போது பொலிட்டீஷியன்ஸும் இன்ஃப்ளூயன்சர்ஸும் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு ரேண்டமா இந்த விஷயங்கள் பேசக்கூடாது. நேத்து நான் ஒரு வீடியோ பாக்குறேன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதுக்கு காரணம் Congress பார்ட்டி தான், ராகுல் காந்தி தான்ற மாதிரி அவர் அந்த அர்த்தத்துல அவர் பேசுறாரு. சாதாரண குற்றச்சாட்டு இல்லை, அது ரொம்ப சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு. பதிமூணு பேர் இறந்துருக்காங்க. நீங்க சாதாரணமா இதை த்ரோ பண்ணக்கூடாது. அப்படி நீங்க சொல்றீங்கன்னா உங்க கையில எவிடன்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இல்லாம சும்மா நான் பாட்டுக்கு ஏனோ தானோ நான் பேசுவேன்னு பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பதிமூணு பேரோட உயிரை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும். இருபது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியா முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இதை நீங்க சீரியஸா அட்ரஸ் பண்ணணும். குறைந்தபட்சம் என்ன நடந்திருக்குன்றதெல்லாம் ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு நீங்க பேசணும். நீங்க பாட்டுக்கு ரேண்டமா ராகுல் காந்தின்றீங்க, Congressன்றீங்க. அதே மாதிரி இங்க திமுக ஆதரவாளர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, BJP ஏதோ சதி பண்றாங்க, பீகார் எலெக்ஷன்ஸ்க்காக இதை பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு? முதல்ல நம்ம சாதாரணமா ஒரு யூடியூப் சேனல் வந்து பேசும்போது நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் கையில கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். நம்ம பாட்டுக்கு ஒரு நியூஸ் நடந்துச்சுன்னு உடனே பேச வேண்டாம்லாம் யோசிக்கிறோம். ஆனா இந்த பெரிய மனிதர்கள், நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க, மில்லியன்ஸ் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கவங்க ரொம்ப சாதாரணமா சர்வசாதாரணமா கான்ஸ்பிரசி தியரிஸை தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன, பாஜக மோசம்னு சொல்லணும், அதை வச்சு நீங்க ஓட்டு வாங்கணும், அவ்வளவுதானே. அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்றீங்க. பதிமூணு பேரோட உயிரை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு கேவலமான விஷயம். சோ அப்ப அந்த ஒரு அக்கறை உங்களுக்கு வேணும். ஒரு சம்பவம் நடந்திருக்கு, பதிமூணு பேர் இறந்திருக்காங்க, அதுக்கான உண்மையான காரணத்தை நீங்க முதல் கண்டுபிடிக்கணும். இல்ல நமக்கு அது கண்டுபிடிக்க முடியாது, அதை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது எதுவுமே இல்லாம இது பீகார் எலெக்ஷன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இப்படி பண்றாங்க. இது எல்லா தடவையும் பண்றாங்க. எப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் ஏதோ ஒரு எலெக்ஷனோட கனெக்ட் பண்ணுவாங்க. எந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்தாலும் இங்க ஏதோ ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு, ஓட்டிங் மிஷினை வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னா மக்கள் ஓட்டு, மக்களோட தீர்ப்பு அது. ஸோ இப்படி இது ஒரு டெம்ப்ளேட்டா மாத்திட்டாங்க. எது நடந்தாலும் அரசியல் தான். அதுல அரசியல் இருக்கா இல்லையான்றது எனக்கு கவலை கிடையாது. நான் எது நடந்தாலும் அரசியல் தான் பண்ணுவேன். பதிமூணு பேர் உயிர் போனாலும் பரவாயில்ல, நூறு பேர் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் பண்ணுவேன்ற இந்த சீப்பான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது. இதுல நம்ம பேசுறதுக்கு இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களா இருக்கு. பாருங்க, இப்போ வந்து ஒயிட் காலர் டெரரிசம்னு சொல்றாங்க. ஸோ எல்லாம் டாக்டர்ஸ்லாம் இன்வால்வ்டு. இது எவ்வளவு சீரியஸான ஒரு விஷயம். ஒருத்தன் கஷ்டப்பட்டு படிச்சு டாக்டராகி இந்த வேலையை பண்றான், அவன் லைஃப் அப்படி தூக்கி போடுறான். இது சாதாரண விஷயமே இல்லை. இப்போ ஒருத்தனுக்கு கையில பணமே இல்லை, சின்ன வயசுல ஏதோ சாதாரண ஒரு கிராமத்துல எங்கேயோ படிப்பறிவுலாம் இல்லாம இருக்கான், அவனை கூட்டிட்டு வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணிட்டாங்கன்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. நீ டாக்டர் உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி இப்படி பண்ண வைக்கிறான்னா நம்ம சொசைட்டி எங்க போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். புதுசா ஏதோ ஒரு நியூ பிராண்ட் ஆஃப் இந்த தீவிரவாதம் இப்போ உருவாயிட்டு இருக்கு. நியூ பிராண்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்தியாவில மேபி நியூ பிராண்ட்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அல் கைதாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒசாமா பின் லாடன் என்ன, அவர் ஒரு சிவில் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் கிராஜுவேட் தானே அவர் அவர் ஒரு ஒயிட் காலர் தீவிரவாதி தானே. அதே மாதிரி ஒசாமாக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு, ஐமன் ஏதோ ஒருத்தர். ஒசாமா இறந்ததுக்கு அப்புறம் ஒசாமாவுடைய போட்டோலாம் இருப்பார் ஐமன். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ஜன் அவர். அவரும் இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறார். அதே மாதிரி ஐசிஸோட ஃபவுண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அபுபக்கர், அவருமே ஒரு பெரிய படித்தவர் தான், பிஹெச்டி இஸ்லாமிக் ஸ்டடீஸ்ல ஏதோ பிஹெச்டி ஏதோ பண்ணவர். அவருமே பெரிய நல்ல கொஞ்சம் சொபஸ்டிகேட்டடான ஒரு ஆள் தான். ஸோ அதனால ஒயிட் காலர் தீவிரவாதம்ன்றது புதுசு கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இது கொஞ்சம் புதுசு மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ நல்லா படித்தவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்கன்னா இது நம்ம எல்லாருக்குமே சீரியஸாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவனால இன்னும் விஷயத்தை கடத்த முடியும், இன்னும் அவனால எஃபெக்டிவா வேலைகளை பண்ண முடியும், பணத்தை இன்னும் எஃபெக்டிவா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அந்த செய்யக்கூடிய தீவிரவாத செயல்களையும் இன்னும் எஃபெக்டிவா அவனால பண்ண முடியும். அவனை பார்த்தா யாருக்கும் சந்தேகம் வராது. அவன் டாக்டரா இருப்பான், இன்ஜினியரா இருப்பான், சொசைட்டியோட ஈஸியா மிக்ஸ் ஆயிடுவான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சொசைட்டிக்கும் இது டேஞ்சர் தான். பேசுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்புறம் முக்கியமா அவன் ஏன் இந்த ரூட்டை சூஸ் பண்றான்? இவ்வளவு படிச்சுட்டு ஒரு நல்ல எதிர்காலம் அவனுக்கு இருக்கு, நினைச்சான்னா நல்லா சம்பாதிக்கலாம், ஒர்க் பண்ணலாம். பட் அதெல்லாம் தூக்கி போட்டு ஏன் இந்த இடத்துக்கு போறான், அதை நம்ம சீரியஸா யோசிக்கணும். இதெல்லாம் பத்தி எதுவுமே யோசிக்காம குண்டு சத்தம் கேட்ட உடனேயும் குயிக்கா நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்துறது, இதை இவன் யூஸ் பண்றான் அரசியலுக்கு, இது காரணம் அவன் தான் இப்படின்ற மாதிரி பேசுறது. இது ரொம்ப சீப்பான பொலிட்டிக்ஸ். இதை நீங்க பண்றீங்கன்னா இறந்தவங்க மேல உங்களுக்கு அக்கறை இல்லை, தமிழ் இந்தியன்ஸ் மேல, இந்திய இந்திய மக்கள் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இல்லை. இந்திய மக்கள் மேல அக்கறை இருந்து உங்க மரியாதை இருந்ததுன்னா மக்கள்கிட்ட உண்மையை பேசுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாய்க்கு வந்த விஷயங்கள் பேச மாட்டீங்க. ஸோ இது பாஜக காரங்கனாலும் சரி, திமுக காரங்கனாலும் சரி, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா பேசணும். அடுத்த கேள்விக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த பேட்டியில நம்ம பேசினது போல பீகார் எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. அதே போல எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸும் வெளியாயிருக்கு. ஸோ இப்ப பீகார் சம்பந்தமான நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா வேட் நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் இந்தியாவில் ரீசெண்டாக நடக்குதோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போதான் வந்து புல்வாமா இதில் பஹல்காமில் வந்து ஒரு தாக்குதல், இருபத்தி ஏழு பேர் வந்து இறந்து போகிறாங்க. அது நடந்து சில மாதங்கள் கூட முடிஞ்சிருக்காது, அதுக்குள்ள இப்படியான ஒரு தாக்குதல், செங்கோட்டைக்கு எதிராக ஒரு இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அப்போ என்ன மிஸ்டேக் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க இந்தியாக்குள்ள?
அதான் இப்போ டெல்லியில் இது நடக்குதுன்னா சீரியஸான ஒரு விஷயம்தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இதை வாட்ச் பண்ணணும். அதுவும் ஜெய்ஷ் இ முகமது மாதிரியான ஒரு அமைப்பு இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப மோசமான ஒரு ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு. டூ தௌசண்ட் ஒன்ல தான் நடந்தது இல்லை பார்லிமெண்ட் அட்டாக்லாம்?
Parliament attack,
two thousand ஒன்ல அவங்க தான் அதை பண்றாங்க. அதே ஆண்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் அசம்பிளி அவங்க அட்டாக் பண்றாங்க. அதே போல ஊரி அப்புறம் புல்வாமா அட்டாக்கா இருக்கலாம், இங்கெல்லாம் அவங்க இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ ஒரு நொட்டோரியஸ் குரூப் அவங்க இந்த விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நேச்சுரலா இப்ப Congress ஓட ஆட்சி நடக்குதுன்னு வச்சுப்போம், BJP யாரை குற்றம் சொல்லுவாங்க?
Congress.
கவர்மெண்ட் சரியா ஃபங்க்ஷன் ஆகல, செக்யூரிட்டி மெஷர்ஸ்லாம் சரியா எடுக்கல, ஸோ கவர்மெண்ட் தான் பொறுப்பேற் பொறுப்பேற்கணும்னு தான் சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
ஆமா,
ஸோ அந்த வகையில இங்கேயும் யார் பொறுப்பேற்கணும்னா கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்கணும். இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பதிமூணு பேர் இறந்துருக்காங்க, தேவையில்லாம உயிரை விட வேண்டிய தேவை கிடையாது. ஸோ அந்த வகையில அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆனால் ஓவரால் நம்ம டேட்டாவை பார்த்தோம்னா மன்மோகன் சிங் கவர்மெண்டோட கவர்மெண்ட்டை நம்ம மோடி கவர்மெண்ட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இந்த மோடி கவர்மெண்ட் பீரியட்ல தீவிரவாத தாக்குதல்கள் கம்மியாயிருக்கு, கன்சிடரபிளா கம்மியாயிருக்கு. அரௌண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கம்மியாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலா பிக்சரை பார்க்கும்போது கம்மியாயிருக்கு. பட் இருந்தாலும் நிறைய தாக்குதல்கள் நடந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் பெரிய ஹை இன்டென்சிட்டி தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இந்த பெரிய பெரிய தாக்குதல்கள், நாற்பது பேர் இறக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் ஓவராலா நம்பர் ஆஃப் அட்டாக்ஸ்னு பார்க்கும்போது கம்மி ஆயிருக்கு. பட் இது இருக்கக்கூடாது, டெஃபினட்டா இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்கக்கூடாது, இதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதுக்கு தேவையான செக்யூரிட்டி செக்யூரிட்டி மெஷர்ஸ்லாம் எடுக்கணும். எதிர்கட்சிகளும் அழுத்தம் போடணும், ஆளுங்கட்சியும் அதை பாசிட்டிவா எடுத்து எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணணும். ஸோ அது நடக்கக்கூடாது கண்டிப்பா.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பேட்டி வந்து நேற்றுலேருந்து வைரலாக போயிட்டுருக்கு. மார்ட்டின் அவங்களுடைய மகன் கொடுத்த ஒரு பேட்டி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு அமாவாசை கேரக்டரை அப்படியே ரியல் லைஃப்ல காட்டினவர். அவர் எல்லா எங்கே போனாலும் அங்கே ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடுவார். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தினாரு. அதன் பிறகு திமுகவுக்கு போனார், அங்கே வந்து உதயநிதிக்கும் அந்த மாப்பிள்ளை சபரீசன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினாரு. விசிகாக்கு வந்து அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாரு. அதன் பிறகு இப்போ TVK போயிருக்காரு, அங்கேயும் இப்போ பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியுது. ஸோ அவர் ஒரு அமாவாசை கேரக்டர் மாதிரி, அவர்கிட்ட எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ட்டின் அவங்களுடைய மகன் சொன்ன ஒரு விஷயம் இப்பொழுது வைரலாக போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த பேட்டியை?
இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவுல ஒரு டேலண்டான ஒரு ஆள் தான். சாதாரண ஒரு இண்டிவிஜுவலா இருந்து பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கார். ஸோ கீழ இருந்து பெரிய ஒரு இடத்துக்கு வரணும்னா அதுக்கு இந்த ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் தேவை. நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த போற இடத்துலலாம் பிரச்சனையை கிளப்புறது. எப்போ ஒன்று சொல்லுவாங்க, எங்கெல்லாம் குழப்பம் இருக்கோ அங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும். Where there is chaos there are opportunities. So where there is chaos there are opportunities அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ குழப்பங்கள் இருக்கும்போது அங்கே வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே குழப்பத்தையும் உருவாக்குவாங்க, கேயாஸையும் அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க, அவங்களே அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் அதுல இருந்து கிரியேட் பண்ணிப்பாங்க. பெரிய ஆட்கள் நிறைய பேருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஏதாவது ஒரு ப பரபரப்பாகவே ஏதோ ஒன்று வச்சுப்பாங்க. இப்போ மார்ட்டின் அவர்களோட மகன் சார்ல்ஸ் இல்ல, அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஏறக்குறைய அந்த மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு கேயாஸ் கிரியேட் பண்றது, ட்ரபிள் கிரியேட் பண்றது. அப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்சு வெளில வரும்போது அந்த இண்டிவிஜுவல் இன்னும் ஸ்ட்ராங்கா வெளில வருவான். இந்த பர்டிகுலர் கேஸ்ல ஆதவ் அர்ஜுனா, ஸோ அவங்க ஃபேமிலியில பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டார். அப்புறம் வேற நம்ம திமுக ஃபேமிலிலையும் பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டார்.
திமுக ஃபேமிலி.
இந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, நீ நல்ல பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிஸ்னஸை கொடுத்துருவாங்க, பாஸ் பண்ணிடுவாங்க. பெண் வாரிசுக்கு வந்து பணத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்க, பணத்தை சில ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்து அனுப்பிடுவாங்க இல்லையா? அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, மோஸ்ட்லி மற்ற ஸ்டேட்ஸ்லையும் அதை தான் பண்ணுவாங்க. அதுல இன்னொன்னும் கவனமா இருப்பாங்க. பெண்கள்னு வரும்போது மாப்பிள்ளையை வந்து வீக்காகவும் பார்ப்பாங்க. நிறைய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்தா, ஏன்னா நிறைய சிக்கல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மருமகன் வந்து சிக்கல் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பிஸ்னஸை சேலஞ்ச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நான் வந்து கரெக்டு தப்புன்ற ஆங்கிள் இருந்து பேசல, என்ன இருக்கோ நான் அதை பேசுறேன். நீங்க நல்லா பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்கள்னு வரும்போது மாப்பிள்ளை வந்து வீக்காலாம் பார்ப்பாங்க, அவங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஆளெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில ஆதவ் அர்ஜுனா அம்பிஷியஸான ஆள், ப்ளஸ் கீழ இருந்து மேலேயும் வந்திருக்காரு. ஸோ ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரு பிரச்சனையை கொடுக்கதான் செய்வார். இது வந்து நேச்சுரல் ரெசிபி. இங்க சண்டை இருக்கதான் செய்யும், சண்டை இப்ப இருக்குது. அவர் ஏதோ சேலஞ்ச் பண்றாரு, ஏதோ பிரச்சனையை கொடுக்குறாரு. ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதோ வகையில லாட்ரி மார்டின் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணுது. இப்ப நியூஸ் இங்க என்னன்னா, இப்ப எதுக்கு சார்ல்ஸ் வெளில வராருன்றதான் முக்கியம். நீங்க சொன்ன மாதிரி உங்க ஃபேமிலிக்குள்ள பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டாரு, நீங்க அப்ப வரல. அதே மாதிரி DMK ஃபேமிலியில ஆதவ் அர்ஜுனா பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டாரு, நீங்க அப்ப வரல, ஆனா கரெக்டா இப்ப வரீங்க. ஸோ அப்ப ஆதவ் அர்ஜுனா இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைகள் ஏதோ வகையில உங்களுக்கு டேமேஜ் ஏற்படுது ஏற்படுத்துது.
ஓகே.
ஸோ அதனால நீங்க இப்ப வெளியே வரீங்க. ஸோ ரெண்டு வகையா பார்க்கலாம். எல்லாரும் டிவிக்காரங்களா இப்ப என்ன சொல்லுவாங்க, சார்ல்ஸ் வந்து திமுக ஆளு, ஆதவ் அர்ஜுனா திமுகவை தெறிக்க விடுறாரு, அதனால சார்ல்ஸ் இந்த மாதிரி பேசுறாருன்னு டிப்பிக்கலா ஒரு TVK காரர் சொல்லுவார். பெரிய யோசனைலாம் அதுக்கு தேவையில்லை, இப்படிதான் சொல்லுவாங்க அவங்க. இன்னொரு வகையில நம்ம எப்படி பார்க்கலாம்னா, பாஜக ஆங்கிளும் இருக்கு. இவங்களோட பிசினஸை பொறுத்த அளவுல பாஜக ரொம்ப முக்கியம். நேஷனல் லெவல்ல இவங்க வந்து தமிழ்நாடு நம்பி இருக்கக்கூடிய குரூப் கிடையாது. நேஷனல் லெவல்ல இவங்களுக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. பாஜகவுக்கு ஹெவியா அதுக்கு முன்னாடி டொனேட்டும் பண்ணிருக்காங்க. ஸோ பாஜக தான் இவங்களுக்கு முக்கியமான Political partner. So அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவும் தாவேக்காவும் பண்ணக்கூடிய விஷயங்கள் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ அதனாலையும் இது இருக்கலாம். இதுக்கு முன்னாடியும் எனக்கு ஒரு ஞாபகம், சார்ல்ஸ் இதே மாதிரி ஒரு இதுக்கு முன்னாடியும் பேசினாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆஹ் பாஜக ஏதோ விமர்சிச்சு அவர் பேசினாரு.
ஏதோ
அப்ப அது வந்து எங்க கருத்து இல்ல, அவர் கருத்துன்னு அவர் ஏதோ அவரையும் அவங்க ஃபேமிலியையும் ஆதவையும் அப்ப செப்பரேட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா, ஒரு ஒரு ட்வீட் ஏதோ போட்டிருந்தார் நினைக்கிறேன்.
ஆமா, அதுவுமே எனக்கு தெரிஞ்சு அப்ப அங்கேயுமே பாஜக இன்வால்வ்ட் அப்படின்றதான் என்னோட ஞாபகம், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ஓகே
ஆனா இங்க நான் எப்படி பாக்குறேன்னா, ஸோ இவங்களுக்கு நேஷனல் லெவல்ல பிரசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில் அவங்களோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டும் நேஷனல் லெவல்ல இருக்கு. ஸோ பாஜக மாதிரியான ஒரு நேஷனல் ஃபோர்ஸ் ரொம்ப அவசியம். எலக்டோரல் பாண்ட் இஷ்யூலேயே நம்ம பார்த்தோம் யார் அதிகமா பேக் பண்றாங்கன்னா. ஸோ இவங்க நேஷனல் லெவல்ல ஏகப்பட்ட பணத்தை அப்ப பார்த்தோம்னா இறக்குறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனா இங்க தமிழ்நாட்டுல பண்ற விஷயங்கள் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சிக்கலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா அவரு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறாரு.
ஓகே
யாரு? TVK. அங்க இவர் ஆதவ் அர்ஜுனா இருக்கார். ஸோ அங்கதான் இங்க சிக்கல் ஏற்படுது. ஸோ நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இங்க இருக்கு. மார்டின் ஃபேமிலிக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வேறையா இருக்கு, ஆதவ் அர்ஜுனாவோட இன்ட்ரெஸ்ட் வேறையா இருக்கு. ஸோ அதனால இந்த சிக்கல் ஏற்படுது. ஆதவ் அர்ஜுனாவோட செயல்பாடுகளை திமுக ரசிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் தான் அதுல.
ஓகே
ஸோ அதனால இப்ப சண்டை வெளியே வந்திருக்கு.
ஓகே இவர் வந்து பேசுறதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்றீங்க.
சும்மா வந்து பிசினஸ் மேன் எதுக்கு பேச போறான்?
ம்
நீ யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய பிசினஸ் பீப்புள், பெரிய பெரிய கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி பிசினஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் சும்மா தேவையில்லாம வெளில வந்து பேச மாட்டாங்கல்ல. இப்ப ஆஹ் அந்த ஃபேமஸான அந்த கிங்ஃபிஷரோட கிங்ஃபிஷரோட ஓனர் பேர் என்ன, அந்த Vijay மல்லையா, வெளியவே வரல, ரொம்ப நாளா அமைதியா இருந்தார்.
இல்லையா?
திடீர்னு இப்ப வெளில வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் நீளமான ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. ஒரு பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூபருக்கு. எதுக்கு இப்ப வந்து கரெக்டா கொடுக்குறாரு? அவருக்கு ஒரு தேவை இருக்கும். இவ்வளவு நாளா அமைதியா இருந்த மல்லையா இப்ப வந்து இந்த யூடியூபர் கொடுக்குறாரு. அதுவும் அந்த கிரிக்கெட் டீம், அந்த பெங்களூர் கிரிக்கெட் டீம் ஏதோ ஜெயிச்சப்போ வந்து கொடுக்குறாரு. ஸோ கொடுக்குறாருன்னா அது கரெக்டான டைம், எனக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, இந்த டைம்ல நான் சில விஷயங்கள் பேசணும், பேசினா மக்கள்கிட்ட போகணும்னு அவருக்கு புரிதல் இருக்கு. ஸோ ஒரு கிளியர் கட் கணக்கோட தான் அவர் வந்து பேசுறாரு. பல ஆண்டுகள் அமைதியா இருந்தார், அப்பதான் வெளில வராரு. அதே மாதிரி இந்த பெரிய பிசினஸ் பீப்புளுக்கும் அவங்களோட பிசினஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கும். பிசினஸ்காரன் சும்மா தேவையில்லாம வெளில வந்து பேச மாட்டான். நம்ம பிடிச்ச மாதிரி எல்லாரும் எதிர்த்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம், ஏன்னா எனக்கு இழக்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா பிசினஸ் பீப்புள் அப்படி கிடையாது, யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. நல்ல பிசினஸ் மேன்லாம் யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்தளவு இன்னைக்கு வெளில வந்து பேசுறாங்கன்னா ஏதாவது தேவை கண்டிப்பா இருக்கும். தேவையே இல்லாம சும்மா அவங்க வீட்டு சண்டையை வெளில வந்து போடுவாங்களா என்ன? அது இந்த வீட்டு சண்டையை வெளில வந்து போடலாம் சாதாரண மக்கள் தான் பண்ணுவாங்க. இந்த டெலிவிஷன் ஷோல வந்து உட்காந்துக்கிட்டு நடுவில் ஒரு ஹோஸ்ட் ரெண்டு சைடு உட்காந்து இவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான், பணக்காரன் எவனா தான் வந்து உட்காருவானா?
ஆமா.
மிடில் கிளாஸ் கூட எவனும் வந்து உட்கார மாட்டான். ஏழைகளை ஏமாத்தே உட்கார வைப்பாங்க. அதுவும் மிகப்பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்களா இருக்காங்கன்னா அவங்களோட இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸை வெளில கொண்டு வர மாட்டாங்க. மேபி சில நேரங்களில் ரிசால்வே பண்ண முடியாம பெரிய பிரச்சனையா வெடிக்கும் போது லீகலா சண்டை போடுவாங்க. அங்கேயும் ஒரு ப்ரைவசி லெவலில் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இங்க இன்னைக்கு இவங்க வெளில வராங்க, வெளில வந்து அக்ரஸிவா அட்டாக்கும் பண்றாரு யார், ஆதவர்ஜுனாவை. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸும் சொல்றாரு. ஆதவர்ஜுனா மோசமான ஆள்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாரு, அவ்வளவுதான் இல்ல.
ஆமா, ஆமா.
ஆதவர்ஜுனா சரியான ஆள் கிடையாது, கவனமா இருங்க.
கரெக்ட்.
அதுக்கு எக்ஸாம்பிள் எங்க ஃபேமிலியை குழப்பம் உண்டாக்கிட்டாரு, இன்னொரு ஃபேமிலிலையும் பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டாரு, பி கேர்ஃபுல்னு சொல்றாரு. ஸோ ஒன்னு ஆதவர்ஜுனாவை டேமேஜ் பண்ணும், ரெண்டாவது அவருக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, மூணாவது மெசேஜ் யாருக்கு, மெசேஜ் விஜய்க்கா தான் இருக்கணும்,
ஓகே. நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
ஏன்னா அங்கதானே இருக்காரு இவரு. ரெண்டாவது ஆதவர்ஜுனோட ட்ராக் ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா இல்லை. அவரே சொல்றாரு நான் திமுக ஒர்க் பண்ணேன்றாரு, அதுக்கப்புறம் விசிகே, அதுக்கப்புறம் இப்ப T V K. Highly ambitious person, highly ambitious person. அவரு விசிகேல செயல்பட்ட விதத்தை பார்க்கும்போதே நம்ம கனெக்ட் பண்ணிடலாம் அவரு ஹைலி அம்பிஷியஸ். நார்மலான ஒரு இண்டிவிஜுவலா இருந்தா அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல, ஒரு விஷயம் நம்ம கிடைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. அவருக்கு அந்த பதவி ரொம்ப சீக்கிரமா கிடைக்குது, அதுக்கப்புறம் வேற ஏதோ ரொம்ப அவசரமா எதிர்பார்க்கிறாரு, அது கிடைக்கணும்னு அவசரமா வெளில போறாரு, எல்லாத்தும் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஸோ ஒரு ஹைலி டிமாண்டிங், அப்புறம் என்ன சொல்றது, ஹைலி டிமாண்டிங், அப்புறம் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, ரொம்ப எல்லாம் ஸ்பீடா நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அம்பிஷியஸ் பீப்புள். ஸோ அதனால அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் சுத்தி வரதான் செய்யும். பிசிகேல அவர் இருக்கும்போது நிறைய பிரச்சனை வந்துகிட்டு தான் இருந்தது, நிறைய பிரச்சனை வந்துகிட்டே தான் இருந்தது. ஆதவர்ஜுனாவை சுத்தி நிறைய கேஆஸ் கிரியேட் ஆகிட்டே தான் இருந்தது. அது கோஇன்சிடென்ஸ் கிடையாது.
ஓகே.
அவரை சுத்தி நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குனாலே நான் சொன்ன மாதிரி where there is chaos there are opportunities. அந்த கேஆஸ் அவர் கிரியேட் பண்றாருன்னு அர்த்தம், குழப்பங்களை அவர் கிரியேட் பண்றாருன்னு அர்த்தம். அங்க விசிகேல அவர் இருந்தப்ப குழப்பம் நடந்துகிட்டே இருந்தது. இப்பயும் TVK வந்ததுக்கு அப்புறமும் நிறைய குழப்பங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இது காட்டக்கூடிய ஒண்ணு ஒண்ணு என்னன்னா அவர் டேலண்டான ஆள் தான். இந்த அளவுக்கு அவர்னால இதெல்லாம் பண்ண முடியுதுன்னா ஆள் கொஞ்சம் திறமையான ஒரு ஆள் தான், அதை கண்டிப்பா காட்டுது. பட் அது போக இந்த இப்போ ஒரு ஃபைட் டீம் அது புதுசா கிரியேட் பண்ணிருக்கு.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.